ஃபோன் சொல்லுது, you have been seeing this for seven hours, eight hours. அட பாவி, இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம்.
பிசிக்கல் டீடாக்சிஃபிகேஷன் மாதிரி டிஜிட்டல் டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்ற கூட சில நாள் கொண்டு வராங்களே சார். ஒரு நாள் ஃபுல்லு வந்துட்டு கேஜெட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாம இருக்குது.
மேஜிக் நம்பர் எல்லாருக்கும் சொல்றது ஒன் இன் செவன்.
நிறைய பேருக்கு அந்த ப்ரீ டயபெட்டிக் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கு இல்லையா சார், அது என்னது?
So I deal with lot of this Ganga. உடனே கோவிட் வேக்சினுமா, அது ஒரு காரணமாகவும் இருக்கலாம். கோவிட் வந்தது போனது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். நீங்க எல்லாம் டாம் க்ரூஸும் பிராட் பிட்டும் ஏஞ்சலினா ஜோலியும் சினிமாவில் பார்க்குறீங்கல்ல, அதெல்லாம் ஏழு சதவீதம் தான்.
ஒரு பவுல் எடுத்து இது இவ்வளோ வெயிட் தான் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றது, அதுக்கப்புறம் ஒரு ஆப்ல போய் இந்த ஃபுட்டோட கலரி எவ்வளோ அப்படின்னு செக் பண்றது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்.
அது கொஞ்சம் ஓவர் தான்.
பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு ஒரு கிங் சைஸ்ல இருக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம கல்ச்சரே கிடையாது, நம்ம வந்து அதை சாப்பிட்ற பழக்கமே கிடையாது, இப்போதான் அது புதுசாக, அது கூட ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதோட உண்மைத்தன்மை அப்படிங்கிறது என்ன?
நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க சப்பாத்தி பூரி சாப்பிட்டா நமக்கு நல்லதுன்னு. அவ்வளவு நல்லது இல்லை. முக்காவாசி சவுத் இந்தியனுடைய நம்ம ஜீன்ஸ்க்கு ஏற்றா போல.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் life line hospital chairman doctor Rajkumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கங்கா, நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த ஐடி டைம்ல இந்த இரால வந்துட்டு ஒரு ஸ்லீப்பிங் சைக்கிள் அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு யூனிஃபார்ம் இல்லாம இருக்குல்ல சார், நீ ஸ்லீப்பிங் சைக்கிள் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்?
ரொம்ப நல்ல கேள்வி. இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா, நாங்களாம் பிள்ளைங்களாக இருக்கும்பொழுது, சின்ன பசங்களாக இருக்கும்பொழுது, இந்த twenty to thirty five thirty எயிட்லாம் ரொம்ப கேர்ள்ஸ்லாம் ரொம்ப ஸ்லிம்மாக இருப்பாங்க. பாய்ஸும் சரி கேர்ள்ஸும் சரி. இப்போ நான் பார்க்குறேன், அன்றைக்கி ஒரு ஐடி பார்க் பக்கம் போயிருந்தேன். அட்லீஸ்ட் ஒரு முப்பது சதவீதம் பெண்கள் வந்து ரோல் ரோலாக இருக்குது. அதை பார்த்து நான் பயப்படுறேன். ஏன்னா இது ஒபிசிட்டி.
ஒபிசிட்டி.
இந்த ஒபிசிட்டிக்கு பல காரணங்கள் உண்டு. அதில் ஒரு பிரதானமான ஒரு காரணம் வந்து ஸ்லீப். அது அதுக்கு வந்து அந்த ஸ்லீப் டிஸ்டார்டட் ஸ்லீப், அந்த சைக்கிள் அப்படியே காலியாக போகிறதுக்கு ரெண்டு காரணம் உண்டு. ஒன்று, இந்த ஐடியில் இந்த டே நைட்டு பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. பல ஆய்வுகள் இருக்குது, ஆய்வு ஆவணங்கள் இருக்குது, ரிசர்ச் பேப்பர் ஷோயிங் that மாதிரி இந்த I T group whether is a, இது பேர் சிர்கேடியன் சைக்கிள்ம்பாங்க. டே அண்ட் நைட், இது சிர்கேடியன். அந்த டே வந்து நைட்டு, நைட்டுங்கிற டே ஆகுறது. வரும்பொழுது இப்படி வாழுறவங்களுக்கு இது வந்து பல பிரச்சனைகள் வரும். அதில் ஒபிசிட்டி வரலாம். அது ஒன்று. ரெண்டாவது, டைரக்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு ராத்திரி எட்டு மணிலேருந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஒரு ஒரு நபர் ஒரு விழிப்போடு இருக்கார். இன்னொரு நபர் வந்து காலையில் நாலு மணிலேருந்து எட்டு மணி ஒம்பது மணியில் இருப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் இதெல்லாம் கேட்கணும். So morning four to eight, night eight to twelve. Night eight to twelve நம்ம ஒரு இண்டிக் திங்கிங் கல்ச்சரை பார்த்தா இந்த தஸ்ம ரொம்ப தாமசம், அதாவது தமஸ் ரஜஸ் அண்ட் சத்வா இருக்குது. தமஸ்னால் டார்க் பேஷன், தண்ணி அடிக்கிறது, கேர்ள்ஸு பின்னால் போகிறது, இது எல்லாமே தமஸ். இந்த நைட் எயிட் டு டுவெல் பார்த்தீங்கன்னா தமஸ், பாரு, ட்ரிங்க்ஸு, டான்ஸு, கேர்ள்ஸு, இதெல்லாம் இந்த எயிட் டு டுவெல் தான். காலையில் நாலு மணிக்கு யாராவது எழுந்துட்டு போய் பாப்பா நம்ம பாருக்கு போய் தண்ணி அடிக்கலாம்னு சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க. காலையில் நாலு மணிலேருந்து நீங்கள் அதே போல் இதெல்லாம் கேலரி ஆடிங் விஷயங்கள், ட்ரிங்க்ஸு, அதோட கையில் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கோமா, பக்கத்தில் அதோட கொஞ்சம் பிளேட்டில் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோமா, இன்னும் கொலவேரில் வர்ற மாதிரி அதெல்லாம் உள்ளே போகும். காலை நாலுலேருந்து எட்டு வரைக்கும் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க? காலையில் எழுந்திருப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க, படிப்பாங்க, யோகா பண்ணுவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, மெடிடேஷன் பண்ணுவாங்க. ராபின் சர்மா the five AM கிளப்னே ஒரு புக் எழுதியிருக்காரு. நான் வந்து ஒரு என்னுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து ஒரு மருத்துவராக மட்டும் இல்லை, ஒரு சமூக ஆலோசகருங்கிற முறையில் கடந்த ஒரு எட்டு ஒம்பது மாதமாக விடாமல் காலையில் நாலே கால் நாலரை நாலே கால் நாலரை அப்படி எழுந்த எழுந்து எழுந்திருக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நைட் வந்து இந்த ஒரு மணி ரெண்டு மணியெல்லாம் கம்மியாகி பத்தரை பதினொன்றரை ஆகிடுது. Eleven thirty to four four தேர்ட்டினா இப்போ என்ன ஆகுது? ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்தால் பிரைட்டாக இருக்குது. யோகா, மெடிடேஷன், படிக்கிறது, எக்ஸசைஸ் அப்படி ஓடுது. அப்போ கேலரி ஆட் ஆன் வந்து கம்மியாயிடுது. ஏன்னா பத்தரை பதினொரு மணிக்கு தூங்கினா ஒரு மணி வரைக்கும் பேசிக்கிட்டு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு சாப்பிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. சரி, ட்ரிங்க்ஸ் அடிக்கலாம் கூட நம்ம சாப்பிடுவோம், டிவி பார்ப்போம். டிவி அந்த லைட்டே அவ்வளோ ஹார்ம்ஃபுல்லுங்கிறாங்க. உங்களுடைய சிர்கேடியன் ரிதம் பாதிக்கிறதுக்கு இந்த ப்ளூ லைட் இதோ யார் இதை விடுறாங்க? இப்போ மனிதனோட எல்லாமே இப்படி தான் போகிறாங்க எல்லாரும். ஸோ இந்த ப்ளூ லைட்டாலவும் ஐடியோடைய ஸ்லீப் சைக்கிள் மாறுதலாகவும் பல விஷயங்கள் ஒரு உடல் உடலுக்கு ஆகுது. அந்த உடல் உடலுக்கு ஆகுறது எல்லாமே தாமசிகமாக எடுத்துகிட்டு போகுது. சத்துவமும் ரஜஸும் இல்லை. அதுவும் என்ன மாதிரி தாமசிகம்? சாப்பிட்டுக்கிட்டு, எக்ஸ்ட்ரா குடிச்சிக்கிட்டு, கேலரி ஆட் ஆன் பண்ணிக்கிட்டு,
இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பெரிய பெரிய வார்த்தை யூஸ் பண்றது அப்படின்றது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு சார். ஸ்லீப்பிங் சைக்கிள் வந்துட்டு இன்சோம்னியா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரெண்டும் ஒண்ணா இல்ல வேற வித்தியாசம் இருக்கா சார்?
ரெண்டும் டிஃப்ரெண்ட். இன்சோம்னியான்னா தூங்க முடியாமை, தூங்க இயலாமை. தூக்கமே ஒருத்தருக்கு சில பேருக்கு வராது,
எவ்வளோ டயர்டா இருந்தாலும்
டயர்டாக இருப்பாங்க, தூக்கம் வராது. எழுந்து ஃப்ரிட்ஜுக்கு போவாங்க, இங்கே போவாங்க, சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இன்சோம்னியாவுக்கு ஒரு காரணமே இதோ மிஸ்டர் செல்ஃபோன் தான்.
மொபைல் அடிக்ஷன்.
அதான் என்ன சொல்கிறாங்க, என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, ஒம்பது மணி ஒம்பதரை பத்து மணிக்கு மேலே எந்த விதமான ஸ்க்ரீன் லைட்டும் வேணாம். அது வந்து ஐபேட், சார் நான் மொபைலில் பார்க்கலன்னு சொல்லி ஐபேடை பார்த்துட்டு இருக்கான், ஐபேடை பார்க்கலன்னு லேப்டாப்பை பார்த்துட்டு இருக்கான், லேப்டாப்பில் டிவியை பார்த்துட்டு இருக்கான். அதுக்குள்ளே பார்த்து முடிச்சிருங்க. அப்புறம் வந்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு அழகாக தூங்கணுன்னா நூல்களை படிச்சுட்டு அப்படியே தூங்கு. அது யாருக்காவது டவுட் இருந்துச்சுன்னா, நான் பல நூல்களை எழுதியிருக்கேன். என் நூல்களை படித்தா எப்பேற்பட்டாலும் உடனே தூங்கிடுவான், அவ்வளோ போர் அடிக்கும்.
ஃபிசிக்கல் டீடாக்சிஃபிகேஷன் மாதிரி டிஜிட்டல் டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்ற கூட சில நாள் கொண்டு வராங்களே சார். ஒரு நாள் ஃபுல்லு வந்துட்டு மொபைல் யூஸ் பண்ணாத மாதிரி இருக்கு, கேஜெட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாம இருக்குது.
மேஜிக் நம்பர் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன் இன் செவன். நீங்கள் வந்து ஒரு ஒரு சமீபத்த காலத்தை ஒரு சமீப காலத்தை ஒரு வெஜிடேரியன் ஆகிருக்கலாம்.
ஒன்ஸ் இன் செவன் நீங்கள் வந்து அந்த மாறுதல் வர்றது வரைக்கும் நீங்கள் one once in seven days non veg எடுத்துக்கலாம், ஒன்றும் ஆகிடாது. ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட டயட்டில் இருக்கிறீங்க, அந்த டயட்டில் வந்து ஜீரோ கார்ப்ஸ் அப்படி இருந்தீங்கன்னா அந்த ஒன்ஸ் இன் ஒன் இன் ஏழு நாளில் ஒரு வாட்டி போட்டுக்கலாம். அல்லது நீங்கள் டெய்லி காலைல நாலரை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, ஒன்ஸ் இன் செவன் டேஸ் அது ஆறரை மணிக்கோ ஏழரை மணிக்கோ எட்டு மணிக்கோ அந்த ரூட்டில் பார்த்தா once in seven days won't harm you. ஆனால் இந்த ரூட்டில் பார்த்தா once in seven days will do you good. நான் வந்து ஐடியலாக ரெண்டு நாளும் நீங்கள் யாரும் சாட்டர்டே சண்டே கூட பாருங்கன்னு சொல்லுவேன். நான் பா சொல்கிறது அது மாதிரி இருந்தால் டுபாக்குரா சொல்கிறது, யாரும் அதை கேட்கவும் போகிறது இல்லை. ஓகே, ஸோ கிட்ஸ் கிட்ட நான் என்ன சொல்கிறது, ஒம்பது பத்து மணிக்கு மேலே ten to five you give digital, ten o'clock night to five o'clock in the morning or nine o'clock in the night to five six o'clock in the morning ஒரு டிஜிட்டல் டீடாக்ஸ் கொடுத்தா நல்லது. அதை தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நாள் பூரா பார்க்காம இருந்தால் அது சாத்தியமாங்கிறது எனக்கு தெரியாதும்மா.
Okay.
அது எனக்கு பயமாக இருக்குது. சில சமயம் என் ஃபோன் சொல்லுது, you have been seeing this for seven hours eight hours. அட பாவி, இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம், அது ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா பயமாக இருக்குது. I think it's a serious problem the children have to consider. அதுக்கு என்ன தெரியுமா சொல்கிறாங்க அமெரிக்காவில், ஏன் உடம்பு நான் தூக்கிட்டு போகிறேன், உனக்கு என்ன, எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் பரவாயில்ல அது என்னோட உடம்பு தான். சி, அதை வந்து தனி மனிதனோட உரிமை, சமூக நீதி அப்படின்னு கொண்டு வந்து அதை பிணைச்சு நாங்கள் என்ன வேணால் சாப்பிடுவோம், எப்படி வேணால் இருப்போம், நீ சொல்லியா டேவ்.
My life my rules அப்படின்ற மாதிரி.
எக்ஸாக்ட்லி. அது வந்து it's okay generally, but உனக்கு ஒரு ஹெல்த் ஆச்சுன்னா ஒரு சமூக ரீதியிலே ஹெல்த் ஆகும். நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு தான் சிவாஜி கணேசன் மாதிரி படுத்து நினைக்கிற மாதிரி ஹார்ட் அட்டாக் வரும். இது மாதிரி இருபத்தஞ்சி இருபத்தெட்டு முப்பதுலாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. I have never heard. உடனே கோவிட் வேக்சினுமா, அது ஒரு காரணமாகவும் இருக்குது இருக்கலாம். கோவிட் வந்தது போனது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த Covid comes or Covid vaccine is given, அந்த என்ட்ரி ஆஃப் வைரஸ் இருக்குல்ல, உடனே பாடி வந்து அந்த என்ட்ரிக்கு எதிர்க்க உடனே ஆன்டிபாடிஸ் உண்டாக்குது.
Okay.
இது ஸோ நீங்கள் வேக்சின் எடுக்காதவங்களுக்கு கோவிட் வந்தால் கூட இப்படி தான் வரும். ஸோ கே வேக்சின் ஃபால்ட் இல்லை. ஆனால் வேக்சின் போட்டவங்களுக்கு they got much less powerful disease. அது ஒரு பக்கம் விடுங்க. வேக்சின் வந்துச்சோ அல்லது வேக்சின் வராமல் கோவிட் மட்டும் வந்துச்சாலோ வந்தாலோ நமக்குள்ள ஆன்டிபாடிஸ் உண்டாகி இந்த ஆன்டிபாடிஸோடைய இம்பேக்ட் என்னென்னா ஈஸியாக நம்ம பிளட்டில் வந்து ரத்தம் வந்து உறைய வைக்கும். இது plus stress plus obesity plus sugar பதினாலு பர்சன்ட். நாங்களாம் படிக்கும்போது ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட், ஐயோ ஆறு ஏழு பர்சன்ட் இந்தியாவில் வந்து டயபெட்டிஸ் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ பதினாலு பர்சன்ட் இந்தியாவில் தடுக்கி விழுந்தால் டயபெட்டிஸ். ஒரு பக்கம் பாருங்கள், ஊரில் இருக்கிற ஸ்வீட்டு கடையெல்லாம் நம்ம ஊரில் தான் இருக்குது. ஸ்வீட்டு கொடு, பர்த்டேக்கு கேக்கு வெட்டுறது, இது மாதிரி நம்ம அடிப்படை கருத்துக்களை கொஞ்சம் போல்டாக மாற்றணும்.
நிறைய பேருக்கு அந்த ப்ரீ டயபெட்டிக் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கு இல்லையா சார், அது என்னது?
So I deal with lot of this Ganga. Pre diabetes வந்து இப்போ ஹெச்பிஏ ஒன் சின்னு பார்ப்போம். அது கடந்த தொண்ணூறு நாட்கள் ஒருத்தருடைய சுகருடைய சராசரி தோராய வேல்யூ, சராசரி வேல்யூ, ஒரு average value. Supposing it is five point seven and below, non diabetic. Five point seven to six point one, six point two இருந்துச்சுன்னா அவங்க ப்ரீ டயபெட்டிக். அதாவது அவங்க வந்து உடம்பு உடம்புடைய சர்க்கரை போக்குவரத்து ஆல்ரெடி அடிபட்டிருக்கு, ஆனால் அந்த six point one six point டூங்கிற இடத்துக்கு வரைக்கும் போகலை. அது ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட். அது இம்பார்ட்டன்ட் ஸ்டேட். ஏன்னா அந்த ஸ்டேட்டில் நம்ம பிடிச்சி ஒரு சில சின்ன மாற்றங்கள், லைக் நம்ம பேசுகிறதெல்லாம் தான், சர்க்கரை வேண்டாம், ஏரேட்டட், ஏன்னா வெள்ளைக்காரனோட விஷயம், இந்த பேர் சொல்ல விரும்பல, பரவுனா அந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் இருக்குமே, அதெல்லாம் வெள்ளைக்காரன் தான் அவங்க கொண்டு வந்து. பாப்கார்ன் கொண்டு வந்தது வெள்ளைக்காரன் தான். இப்போ இருக்கிற கார்ன் எல்லாரும் நிறைய கார்ன் வந்து ஜிஎம்ஓ கார்ன் தான். அந்த கார்ன் வந்ததே ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் கார்ன். அது சாப்பிட சாப்பிட குண்டாயிட்டே போவீங்க. நம்ம சின்ன நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்பொழுது இருக்கிற சாப்பிட்ட மக்காச்சோளம் வேறு, இப்போ சாப்பிட்ற மக்காச்சோளம் வேறு.
அது ரொம்ப ஹார்டா இருக்கும்.
ஆ ஸோ இது வந்து genetically modified to make it soft and eat it easily. அந்த மாடிஃபிகேஷன் செய்யும்பொழுது அதோடைய அதில் சில மா தன்மைகள் மாற்றமாகுது. சாப்பிட்றவங்களுக்கு வெயிட் ஈஸியாக பிடிக்குது. சர்க்கரை எங்கே பார்த்தாலும் இவ்வளவு ஸ்வீட் கடை இருக்குது, இப்போ ஒன்று ரெண்டு இருக்கும். இப்போ தடுக்கி விழுந்தால் ஸ்வீட்டு கடை, ட்ரீட் ட்ரீட் ட்ரீட்னா உடனே ஸ்வீட்டு கொடுக்குறது. வீட்டுக்கு வந்துடுறவங்கக்கிட்ட ஸ்வீட்டு கொடுக்குறது. சாப்பாடு முடித்த உடனே ஸ்வீட், ஒரு தீபாவளிக்கு பொங்கலுக்கோ ஸ்வீட், ஏன் பழம் வாங்கி கொடு, நட்ஸ் வாங்கி கொடு. ஸோ இது மாதிரி நம்ம அடிப்படை கேக்கு எவனுக்கு தெரியும் கேக்கை பற்றி? சங்க தமிழ் தமிழேண்டாலாம் சொல்கிறோம்ல, அந்த தமிழேண்டால் எங்கேயும் அது கேக்கு கொடுக்கணுன்னு இருக்கா? எங்கேயும் இல்லை. நான் முழுசாக கலித்தொகையிலையோ அல்லது புறநானூர்லேயோ அகநானூர்லேயோ தலைவன் தலைவிக்கு கேக்கு கொடுத்ததை நான் படிக்கவே இல்லையா. பின்ன நீ மட்டும் திடீர்னு கேக்கு கொடுத்துட்டு நீ தமிழேண்டான்னு சொல்கிற? வெள்ளைக்காரன் போன பாதையில் போனால் வெள்ளைக்காரன் வீட்டில் தான் போய் சேருவோம். இந்த genetically modified corn, cake, sweets, candies, meat, இதனால் சாப்பிட்டு தான் இப்போ அமெரிக்கன் சொசைட்டி உலகத்திலே ரொம்ப ஒபீஸ், ஃபேட், அக்லி சொசைட்டி. நீங்கள்லாம் டாம் க்ரூஸும் பிராட் பிட்டும் ஏஞ்சலினா ஜோலியும் சினிமாவில் பார்க்குறீங்கள, அதெல்லாம் ஏழு சதவீதம் தான். Seven percent only have that kind of B M Is. மற்றபடி நீங்கள் அமெரிக்காலே போய் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுலேயும் ட்ரெயின்லேயும் பிளேன்லேயும் பார்க்லேயும் அவ்வளோ பெருசாக இருப்பாங்க.
நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது எல்லுக்கு மேலே எக்ஸ்எல் இருக்கும். இப்போ அமெரிக்காவில் மட்டும் எக்ஸ்எக்ஸ்எல், எக்ஸ்எக்ஸ் எக்ஸ்எல், மூணு எக்ஸ். இந்த மூணு எக்ஸ் போட்ட எல் வந்து வேறு எந்த நாட்டிலையும் அந்த அளவுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணல, அந்த அளவுக்கு அங்கே அங்கே போய் இறக்குமதி பண்ணல, அந்த அளவுக்கு அமெரிக்காவில் பண்ணியிருக்கான். நாம் என்ன பண்ணுறோம்? அப்படியே உல்ட்டா அமெரிக்காவை காப்பாடி காப்பி பண்ணுறோம். அவன் அவெஞ்சர்ஸ் அங்கே போட்டால் இங்கே கை தட்டுறோம், அவன் அங்கே மார்வல் சூப்பர் கிங் போட்டால் இங்கே கை தட்டுறோம். எனக்கு மார்வலை பற்றி எதிர்த்து ஒன்றும் இல்லை. திருப்பூர் குமரனை பார்த்து கைத்தட்டு, பாபு சிதம்பரம் பிள்ளையை பார்த்து கை கை தட்டு, செம்பகராமன் பிள்ளை பார்த்து கைத்தட்டு. அரசியலை பற்றி நான் சொல்லலை, மைண்ட் செட். இதே போல் obesity, young people getting heart attacks, இதெல்லாம் அமெரிக்காவில் என்ன நடக்குதோ இந்தியாவில் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பிகினிங் ஸ்டார்ட் வந்து ஸ்லீப் சைக்கிள். ஸ்லீப் சைக்கிளை கரெக்ட் பண்ணுற பண்ணாலே வெயிட்டு கொஞ்சம் கம்மியாகும். ஸ்லீப் சைக்கிள் கம்மி பண்ணாலே ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கம்மி பண்ணாகும். இந்த பிரெயினோட வேவ்ஸ் பார்த்தீங்கன்னா பத்த பத்த ஆல்ஃபா அண்ட் பீட்டாலேயே இருக்கும். பத்த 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 வேக்கிங்கில் நம்ம இதை பார்க்கும்போது யாரோ ஒன்று போட்டுருக்கான், எப்படி அது போட முடியும்? உடனே அவனுக்கு அவனுக்கு தெரியுமோ இல்லையோ அவனுக்கு ஒரு கமெண்ட் போடணும். டேய் டுபா, நீ ஒரு டுபாக்கோ, நீ ஒரு சங்கி, நீ ஒரு இது, நீ ஒரு அது, நம்ம தான் போடுவோமே. ஏன்னா இது அந்த அனானிமிட்டி இருக்குது. எவன் உன்னை தேடி வருவான்? அப்போ உனக்கு ஒரு சந்தோஷம், ஆ அவனை பற்றி எழுதிட்டேன்டா, ரங்கராஜ் பாண்டியை பற்றி நான் எழுதிட்டேன்டா. எழுதிட்டு நீ நடுராஜ் வரைக்கும் ஸ்க்ரீனை பார்த்து சின்ன வயசுல உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நீ சாக போற. தயவு செய்து எல்லாரும் உஷாராக இருங்க.
ஸ்லீப்பிங் சைக்கிள் பத்தி பேசும்பொழுது ஒபிசிட்டி பத்தி பேசியிருந்தீங்க. ஒர்க்கிங் விமன் எல்லாருக்குமே முன்னாடி விட இப்போ அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தான் சார் இருக்கு. அவங்க இன்னும் எந்த விஷயத்துல தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ப்ராக்டிக்கலா என்ன ஒரு சொல்யூஷன் இருக்கு ஒபிசிட்டிக்கு?
நான் நினைக்கிறேன் கேலரிக் மேப்பிங்னு ஒன்று இருக்குது. கேலரிக் மேப்பிங்னா நீ ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் நீ வீட்டில் இருக்கிற உமனாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் எக்ஸ் நம்பர் ஆஃப் கேலரிஸ் அவங்களுடைய எரிபொருள் உடைய சக்திக்கு ஏற்றா போல், ரைட். இப்போ இப்போ எனக்கு என்ன எனக்கு தெரியும், ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கேலரிஸ்க்கு மேலே நான் சாப்பிட்டா தொப்பை வந்துடும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கேலரிஸ்க்கு கம்மியாக இருக்கிறேன். நான் பதினெட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணால் கூட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஐயோ நான் வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா சாப்பிட வேணாம். ஒரு மீல் அது வந்து வேறு வழி இல்லை. இப்போ ஒரு மீல் ஹெவியாக சாப்பிட்ணுன்னா ஒரு மீலை விட்டுறணும். ஐயோ சாப்பிடாம இருக்குதா? இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உட்காருது, லஞ்சுக்கு உட்காருது, டின்னர் உட்காரு, இது கூட வெள்ளைக்காரனுடைய பழக்கம் தான். என்னடா நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் காட்டுங்க எங்கே போட்டுருக்குன்னு சங்க தமிழில் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு டின்னருக்கு மூணு
இல்ல சார், இப்போ வந்துட்டு நம்ம இப்போ ஒரு பவுல் எடுத்து இது இவ்வளோ வெயிட் தான் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றது, அதுக்கப்புறம் ஒரு ஆப்ல போய் இந்த ஃபுட்டோட கேலரி எவ்வளோ அப்படின்னு செக் பண்றது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு ப்ராக்டிக்கலா கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்.
அது கொஞ்சம் ஓவர், அது கொஞ்சம் ஓவர் தான்.
ம்.
ஆனால் ரொம்ப ஈஸியாக ஒரே ஒரு நாளில் ஒருத்தரோட வெயிட்டு பார்த்து, ஹைட்டு பார்த்து, அவங்க பிஎம்ஆர்னு இருக்கு, பெச பேசல் மெட்டபாலிக் ரேட் பார்த்து, எரிபொருளுடைய சக்தித்தன்மையை பார்த்து, சரி உங்களுக்கு ரெண்டு மீல் போதும், டோட்டலாக நீங்கள் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கேலரிஸ் மட்டும் சாப்பிடுங்கன்னு சொன்னால் அழகாக ட்ரிம்மாக அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போவாங்க. ஸோ ஃபைனலி ப்ராசஸ்ட் ஃபுட் வந்து இந்தியாவில் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. கேக், பிஸ்கெட், இந்த ட்ரிங்க்ஸ் எங்கே போனாலும் இந்த பேர் பேர் சொல்ல விரும்பல, இந்த டெட்ரா பேக்கில் வருது வெறும் பியோர் சுகர். யங்ஸ்டர்ஸ் கிட்ட சொல்லணும், அது குடிச்சு அதுக்கு வந்து விக்டிம் ஆகாதீங்க. அது வெறும் sugar, biscuit sugar, cake sugar, முடிஞ்சது உங்க கதை. அதுக்கு பதிலாக அழகாக ஒரு ஆப்பிளும் கொஞ்சம் வேர்க்கடலை சாப்பிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும். So sensible logical eating, if necessary avoiding one meal, ஒன்றும் ஆகிடாது. அந்த காலத்தில் ஔவையார் என்ன சொன்னாங்க? பசித்து புசின்ட்டாங்க.
அந்த ஒன் மீல் வந்துட்டு என்ன பிரேக்ஃபாஸ்டா, லஞ்சா, டின்னர் அப்படின்றது ஒரு குழப்பம் இருக்கு சார். இன்னொரு ஒரு பெரிய மித் என்னன்னா, பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு ஒரு கிங் சைஸ்ல இருக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம கல்ச்சரே கிடையாது, நம்ம வந்து அதை சாப்பிட்ற பழக்கமே கிடையாது, இப்போதான் அது புதுசா, அது கூட ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதோட உண்மைத்தன்மை அப்படிங்கிறது என்ன சார்?
நீங்கள் சொன்ன ரெண்டு வாக்கியங்களும் கொஞ்சம் உண்மை இருக்குது. திருக்குறள் சொல்லியிருக்காரு, மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு. உடம்பு, யாக்கைனா உடம்பு, உடம்புக்கு மருந்தே வேணாம். என்ன சொல்றாரு? மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு, அருந்தியது நீ சாப்பிட்டது அற்றது போற்றி உணின். அது நீ சாப்பிட்டது டைஜஸ்ட் ஆயிடுச்சா, அற்றது இருக்கா, அது டைஜஸ்ட், அது அட்டி உள்ளே டைஜஸ்ட் பண்ணிச்சுன்னா போற்றி அது தெரிஞ்சு அடுத்த வாட்டி சாப்பிடு உணின். இவர் வந்து ஏழு சொற்களை சொன்னார் பாருங்களா. அவ்வை பாட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசித்து புசி முடிச்சுட்டு இதே தான் அவங்க வந்து நீ பிரேக்ஃபாஸ்ட், நம்ம என்ன இந்த காலத்தில் அவ்வை பாட்டி சொன்னாங்களா, போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடு. அப்படி சாப்பிட்டால் என்னை போல் வயிற்று சம்மந்தப்பட்ட அறுவை சிகிச்சையாளர்கள் என்ன சொல்லுவோம், பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்டு லஞ்ச் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டு டின்னர் ரொம்ப லைட்டாக சாப்பிட்டு இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா உடம்பு இப்படி இருக்கும், இல்லை உலக்க மாதிரி இப்படி இருக்கும் பெருசாக அப்படி. ஸோ என்ன சொல்கிறேன், எவ்வளோ கம்மியாக சாப்பிடுமோ நைட்டு நல்லது. என்ன கேட்டிங்கன்னா, if you have to skip a meal, டின்னரை skip பண்ணி சீக்கிரமாக தூங்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜெயின்ஸ் எல்லாம் ஆறு மணிக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க, காலைல ஆறு மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம இருக்காங்க. ஆட்டோமேட்டிக் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இப்படி இருப்பாங்க. இத்தனைக்கும் அவங்க சர்க்கரை சாப்பிடுவாங்க, மில்கெல்லாம் குடிப்பாங்க, ஆனால் இப்படி தான் இருப்பாங்க. ஸோ டுவெல் ஹவர்ஸ் நைட்டில் உங்கள் பேங்க்ரியாஸ் தூங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா, உங்களுடைய நீங்கள் சாப்பாடு போட்டால் உடனே பேங்க்ரியாஸ் வேலை செய்யும். பேங்க்ரியாஸ் வேலை செஞ்சால் இன்சுலின் சுரப்பு வரும். இன்சுலின் சுற்றுனா அது ஆட்டோமேட்டிக்காக இந்த மேல் பிரதேஷ் கீழ் பிரதேஷில் மத்திய பிரதேஷில் அது வந்து கொழுப்பு கூட்ட அதோடைய முயற்சி அப்படி பண்ணும். ஸோ அவாய்ட், என்ன கேட்டிங்கன்னா அவாய்டிங் ஹெவி டின்னர். நம்ம மேக்ஸிமம் பீப்புள் பார்த்தீங்கன்னா காலைல பிஸியாக இருந்துச்சுன்னு ஓடிடுவாங்க, மதியம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க, நைட்டு சும்மா சேர்த்து வச்சு வெட்டி எடுத்துருவாங்க. அது பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸோட கிளப்பு கீப்புக்கு போனால் சொல்லவே தெரியல, ஸோ சொல்லவே தேவையில்லை. ஸோ தயவு செய்து My advice to South Indians especially is night dinner try to skip. அப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடும். அது கிங் சைஸ்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டு சாப்பிடணும்னா கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்டு போனீங்கன்னா அப்புறம் லஞ்சு கொஞ்சம் லேட்டாக.
இப்போ நார்மல் ஒர்க்கிங் ஹவர்ஸே nine to seven, seven thirty இல்லை டென் டு செவன் அந்த மாதிரி இருக்குல்ல சார். அப்போ டின்னர் அப்படிங்கிறது வந்துட்டு ஆஃபீஸில் முடிக்கிற மாதிரி இருக்காது எஸ்பெஷலி. அப்போ அவங்கள என்ன சார் பண்ணணும்? எல்
பிஃபோர் லைட் நான் வந்து துபாயில் இருக்கும்போது ஐஎஃப் பண்ணும்போது எங்கள் மனைவி என்ன பண்ணும், சா நான் ஒர்க் பண்ணிட்டு வந்தால் கூட அந்த five thirty six o'clock six thirty ஒரு மீல் மாதிரி வச்சுருவாங்க. ஸோ நான் மீலே சாப்பிடுவேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டேன். லஞ்ச் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு உடனே ஒரு மணிக்கு திருப்பி அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு லைட்டாக சாப்பிட்டு வயிறு ஒரு மாதிரி போதுன்னு இருக்கும், அப்படியே விட்டுறணும் அடுத்த நாள் லஞ்ச் வரைக்கும்.
ஓகே சார்.
அது பெஸ்ட் காம்பினேஷன். அப்படி பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த டம்மி நல்லா இறங்கும். முதல் போகிறது டம்மி எக்ஸ்ட்ரா. நான் பார்க்குறேன், நான் பார்த்த இவ்வளவு பசங்க குச்சி மாதிரி இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில். ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீக்குள்ளே மொட்டை சொட்டை எல்லாம் வந்துடும். இந்த ஏஜிங் வர்ற தடுக்கணும் என்றால் ஒரு நல்ல வகை வழி வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்.
இறுதியாக வந்து ஒரு டேல வந்துட்டு ஒரு ஐடியல் மீல் என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்ல முடியுமா சார்?
ப்ரோட்டீன் கேலரி மிக்ஸ். அதாவது இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணணும்னா, ரைஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க, வெறும் ரைஸே சாப்பிடாதீங்க, ஒர்ஸ்ட்டு. இந்த காலகட்டத்துக்கு அது அந்த காலத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த காலம் எங்கே பார்த்தாலும் கேலரி. அந்த காலத்தில் பர்கரு பீட்சா அதெல்லாம் பாப்கார்ன்லாம் இல்லையே. ஸோ இந்த காலகட்டத்தில் ரைஸ் ரொம்ப கம்மியாக சாப்பிட்டா போதும். ஒரு சின்ன கப் ஃபுல் ஆஃப் ரைஸ் சாப்பிட்டா போதும். அதை மில்லட்ஸ் ஆக்குங்க. அல்லது நூற்றி தொண்ணூற்றி ஒன்று டைப் ஆஃப் ரைஸஸ் இருக்குது. இந்த வில்லேஜ் ரைஸ்ன்னு இருக்குது, heavy in protein. Village rice சாப்பிடலாம், அல்லது வெறும் மில்லட் சாப்பிடலாம். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க சப்பாத்தி பூரி சாப்பிட்டா நமக்கு நல்லதுன்னு. அவ்வளவு நல்லது இல்லை. முக்கால்வாசி சவுத் இந்தியனுடைய நம்ம ஜீன்ஸ்க்கு ஏற்றா போல் திருப்பியும் கோபேக் டு சங்கத்தமிழ். சங்கத்தமிழில் தமிழில் குறிஞ்செல்லாம் படிச்சிங்கன்னா மில்லட்ஸ் தான் சாப்பிடுவாங்க, திணை தான் சாப்பிடுவாங்க. ஸோ திணைங்கிறது தமிழனுக்கு ரொம்ப ஒரு செட் ஆகும் தக்க ஒரு மில்லட்ஸ் ஆர் வில்லேஜ் ரைஸ், அவ்வளோதான். பெருசாக இந்த பூரி சப்பாத்தி டால்டா மண்ணாங்கட்டி இதெல்லாம் அப்புறம் வந்த விஷயங்கள். அது நம்ம நமக்கும் தமிழர்களுக்கும் சம்மந்தமே இல்லை. தயவுசெய்து அதை அவாய்ட் பண்ணுங்கள். அதே அது ஒரு பக்கம். நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு சாத்துங்க, கலர் கலராக இருக்கணும். ஒரு கேப்சிகம் இருக்கணும், இது இருக்கணும், சாலட், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டு நிறைய வாட்டி மென்று மென்று முழுங்குனா இதுலேயே ஃபுல்லாகிடும். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றீங்கன்னா லஞ்ச்லேயோ டின்னர்லேயோ சாப்பாடுக்கு முன்னால் ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும். நம்ம எல்லாம் சாப்பிட்டு முடித்து அப்புறம் பழத்தை திணிப்போம் ஃப்ரூட் சாலடை.
வாழைப்பழம் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேர்.
ஆமாம், நான் முதல்லயே நீங்கள் வந்து வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா வாழைப்பழம் மாதிரி இருப்பீங்க. கடைசியாக வாழைப்பழத்தை சாப்பிட்டா பூசணிக்காய் மாதிரி ஆகிடும். Have your fruit salad இந்த பிகினிங், ஃபில்லப் ஆகிடும் இந்த ஃபைபர். அதுக்கப்புறம் கொஞ்சம் மில்லட்ஸு. அதுக்கப்புறம் நீங்கள் நான் வெஜிடேரியன்னா அந்த மட்டனோ சிக்கனோ அது மட்டும் ஜாஸ்தியாக சாப்பிடுங்க. வெஜிடேரியன்னா நிறையா வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. இந்த சீரியல் பாட்டு இருக்குல்ல கார்போஹைட்ரேட், அதை கம்மி பண்ணுங்க.
சுகரை யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. சாப்பிடும்போது புஃபேல இருக்குன்னு சும்மா அந்த கூல் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் வந்து worst. It's it's not cool any more to drink it. So cool drinks worst. அதுக்கு வந்து நீங்கள் காஃபி டீயாவது கம்மியான பால் வச்சுட்டு நீங்கள் சர்க்கரை போடாமல் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸோடு சாப்பிட்டா நல்லது. அல்லது என்ன பால், நான் வந்து வீகன், ஸோ நான் வந்து ஓட் மீல் மில்க் அல்லது ஆமண்ட் மில்க் அல்லது சோயா மில்கில் அந்த பாலாக பயன்படுத்தி என்னுடைய காஃபி குடிப்பேன். நன்றி கங்கா, நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.